வணக்கம். DAN தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் ஜனாதிபதிக்கு மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துபாயில் இன்று முதல் 13ஆம் தேதி வரை நடைபெறும் 2025 சர்வதேச அரசு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட குழுவினருக்கு துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஐக்கிய அரபு ராச்சிய வெளிநாட்டு வர்த்தகத்துறை ராஜாங்க அமைச்சர் கலாநிதி தானி பின் அகமது அல் ஜையூத் உள்ளிட்ட அரசு பிரதிநிதிகளால் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் வரவேற்கப்பட்டனர். இந்த வரவேற்பு நிகழ்வில் ஐக்கிய அரபு ராச்சிய பதில் தூதுவர் தசிலா ஆர்னோல்டா, துபாய் மற்றும் வடக்கு எமிரேட்ஸ்க்கான இலங்கை கன்சியூலர் ஜெனரல் அலெக்சி குணசேகர உள்ளிட்ட துபாயில் உள்ள இலங்கை தூதரக பிரதிநிதிகள் குழுவினரும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் குழுமத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியும் ராஸ் அல் கைமா ஆட்சியாளரின் மருமகனுமான ஷேக் அப்துல்லா பின் முகமது அல் காசிமியை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பு வலுப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இச்சந்திப்பில் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் கலந்து கொண்டனர். உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை தீர்மானங்களை எடுப்பது தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக கூடி உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை தீர்மானங்களை எடுப்பது தொடர்பில் தீர்க்கமாக ஆராய்ந்தனர். அனைத்து குடிமக்களுக்கும் பாதுகாப்பான, ஆரோக்கியமான மற்றும் நிலையான உணவு முறையை உறுதி செய்வதற்கான அரசாங்கத்தின் கொள்கையை வெற்றி கொள்வதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பதை உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு நோக்கமாக கொண்டுள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை முடிவுகளை எடுப்பதில் துல்லியமான தரவுகளும் தகவல்களும் மிக முக்கியமானவை எனவும், அவையின்றி முடிவுகளை எடுக்கும் அபாயத்தை எதிர்கொள்ள அரசாங்கம் தயாரில்லை எனவும், துல்லியமான தரவு மற்றும் தகவல் முறைமையை உருவாக்குவதற்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்படும் எனவும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்வது குறித்தும் அந்த பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது.
நெல் கொள்வனவு குறித்தும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டதோடு நெல் கொள்வனவு செய்வதற்கு ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் கடன் வசதிகளின் கீழ் கொள்வனவு செய்யப்படும் நெல்லின் அளவை கண்காணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. சலுகை விலையில் நுகர்வோருக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்காக கூட்டுறவு மற்றும் சதோச வலையமைப்பை விரிவுபடுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. விலை கட்டுப்பாடுகளை ஏற்படுத்துவதன் மூலம் நுகர்வோருக்கு உகந்த சந்தையை உருவாக்குவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. மேலும் நாட்டு மக்களின் உணவு நுகர்வு தொடர்பில் ஆய்வு செய்து ஆரோக்கியமான மக்களை உருவாக்கவும் உணவு விரயத்தை தடுக்கவும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு குழு உறுப்பினர்களுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். அதன்படி தேசிய உணவு பாதுகாப்பு கொள்கை கட்டமைப்பை நிறுவுதல், அத்தியாவசிய உணவு தகவல் கட்டமைப்பை பராமரித்தல், சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அளவுகோல்களின் அடிப்படையில் புதிய திட்டத்தை உருவாக்குதல், விஞ்ஞானபூர்வமான சான்றுகளின் அடிப்படையில் உள்நாட்டு உற்பத்திகளை அதிகரித்து விநியோகிப்பதற்கான திட்டத்தை உருவாக்குதல் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் பிரதமரின் செயலாளர் ஜி.பி. சபுசந்திரி, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ஜனக பண்டார தென்னக்கோன், சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ஜனக பண்டார உள்ளிட்ட அமைச்சுக்களின் செயலாளர்கள் உள்ளிட்ட உணவுக் கொள்கை மற்றும் உணவு பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இலங்கைக்கான சீன தூதரகத்தின் பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனுக்கும் இலங்கைக்கான சீன தூதரகத்தின் பொறுப்பதிகாரி ஜூ ஜான்வே தலைமையிலான குழுவினருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது வடக்கில் உள்ள தாம் மீனவர்கள் சந்தித்துள்ள பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடியதாகவும் அவர்களின் பல்வேறு தேவைகளை நிறைவேற்றித் தருமாறு தம்மிடம் கோரிக்கை முன்வைத்ததாகவும் சீன தூதரத்தின் பொறுப்பதிகாரி ஆளுநரிடம் தெரிவித்தார். அத்துடன் தமது உதவிகள் வழங்கல்களில் எந்தவொரு பாரபட்சமும் இல்லை என்பதையும் ஆளுநருக்கு அவர் சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாணத்தில் விவசாயம், சுற்றுலாத்துறை அபிவிருத்தியின் தேவைப்பாடுகள் தொடர்பில் ஆளுநர் சீன தூதரத்தின் பொறுப்பதிகாரிக்கு தெரியப்படுத்தினார். மேலும் வடக்கில் வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஆளுநர் இதன்போது குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் மூனா நந்தகோபாலனும் இணைந்திருந்தார். யாழ் மாணவ சிப்பாய்கள் தினம் யாழ் மத்திய கல்லூரியில் கொண்டாடப்பட்டது. யாழ்ப்பாணம் 20வது தேசிய மாணவர் படையணியின் ஏற்பாட்டில் யாழ் மாணவ சிப்பாய்கள் தினம் யாழ் மத்திய கல்லூரியில் கொண்டாடப்பட்டது. இதன்போது படையணியின் சிரேஷ்ட மாணவ சிப்பாய்களுக்கு நிலை உயர்வு சின்னங்கள் அணிவிக்கப்பட்டதுடன் கடந்த வருடம் படையணியின் பாசறைகளில் திறமையாக பங்கு பெற்றிய பாடசாலை மாணவ சிப்பாய் படையணி குழுக்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இதன்போது யாழில் படையணி குழுக்களை கொண்ட 30க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவ சிப்பாய்கள் பங்கு பெற்றனர்.
பாடசாலைகளில் ஒழுக்கம் மற்றும் தலைமைத்துவ பண்புகளை கட்டியெழுப்ப கல்வி அமைச்சு மற்றும் பாதுகாப்பு அமைச்சுக்கு உட்பட்டு செயற்படும் அமைப்பாக தேசிய மாணவர் படையணி திகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் தேசிய மாணவர் படையணியின் பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் சுதந்த பொன்சேகா, வடமாகாண பிரதி பணிப்பாளர் RHNB Ratnaweera, Mullaitivu Vavuniya படைப்பிரிவுகளின் கட்டளை அதிகாரிகள், படையணி அதிகாரிகள், ஆசிரியர்கள், பெற்றோர் கலந்து கொண்டனர். வவுனியாவில் குளவி கொட்டியதில் 9 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் குளவு கொட்டியதில் 9 பேர் பாதிக்கப்பட்டு வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியா உக்குளங்குளம் பகுதியில் வீதியில் பலர் பயணித்துக் கொண்டிருந்த போது கூட்டமாக பறந்து வந்த குளவிகள் அவர்கள் மீது கொட்டியுள்ளன. இதில் 2 சிறுவர்கள் உட்பட 9 பேர் குளவிகளின் தாக்குதலுக்கு உள்ளாகி வவுனியா பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியாவில் மாணவன் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. வவுனியா வைரவப்புளியங்குளத்தில் போதை ஆசாமிகள் உயர்தர வகுப்பு மாணவன் மீது கண்ணாடி துண்டுகளால் வெட்டியதில் மாணவன் பலத்த காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த மாணவன் தனியார் கல்வி நிலையத்தில் கற்றல் செயற்பாட்டை முடித்து வீதியால் வந்து கொண்டிருந்த போதே குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் போதை ஆசாமிகள் தாக்குதலை நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இந்த போதை ஆசாமிகள் குழு அப்பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிலையங்களில் கற்றல் செயற்பாட்டை முடித்து வரும் மாணவர்கள் மீது தாக்குதல் நடாத்துவது அண்மை காலமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்னை பயிற்சியை சபை தலைவர் சுனிமலை வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் வேகமாக பரவி வரும் வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் வலியுறுத்தியுள்ளார். தென்னை பயிற்சியை சபை தலைவர் சுனிமலையை வலியுறுத்திய ஆளுநர் வடக்கில் புதிதாக தென்னை பயிற்சிகை வலயத்தை ஆரம்பிப்பதற்கான முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என தெரிவித்தார். வடக்கு மாகாணத்துக்கு வருகை தந்த தென்னை பயிற்சிகை சபை தலைவர் சுனிமல், தென்னை பயிற்சிகை சபை பொது முகாமையாளர் விஜயசிங் ஆகியோர் வடக்கு மாகாண ஆளுநரை யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். பொருத்தமான தருணத்தில் தென்னை பயிற்சிகை சபையின் தலைவரது வருகை அமைந்துள்ளதாக குறிப்பிட்ட ஆளுநர் வடக்கில் மிக மோசமான பாதிப்பை வெள்ளை ஈ ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். இதன்போது கருத்து வெளியிட்ட தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் தென்னை பயிற்சிகை பல்வேறு காரணிகளால் பாதிக்கப்படுவதாகவும் தற்போது வெள்ளை ஈ தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டதுடன் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு எடுக்கப்படும் நடவடிக்கைகள் தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
அத்துடன் வடக்கு மாகாணத்தில் தென்னை முக்கோண வலயத்தை ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் இந்த ஆண்டு 1 மில்லியன் தென்னங்கன்றுகளை 16 ஏக்கரில் நடுகை செய்ய திட்டமிடுவதாகவும் தென்னை பயிற்சிகை சபை தலைவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலாளர் ஆவணாசிரி, வடக்கு மாகாண விவசாய பணிப்பாளர் திருமதி சூனா செந்தில் குமரன், யாழ்ப்பாண பிரதி விவசாய பணிப்பாளர் திருமதி எஸ் அஞ்சனா தேவி ஆகியோர் பங்கேற்றனர். கிளிநொச்சி நெத்திலியாற்று பகுதியில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கம் மறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நெத்தலியாற்று பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட 4 பேர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 13ஆம் தேதி வரை விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக சுற்றி வளைப்பை மேற்கொண்ட வேளை கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் 45 போத்தல் கசிப்பு, 233 போத்தல் கோடா மற்றும் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் என்பன கைப்பற்றப்பட்டன. அதற்கமைய 4 சந்தேக நபர்களும் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட வேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். வவுனியா தெற்கு வலய பாடசாலைகளின் நிலைமை தொடர்பில் ஆளும் கட்சியினர் ஆராய்ந்துள்ளனர். வவுனியா தெற்கு வலய பாடசாலைகளின் நிலைமை தொடர்பில் பிரதி அமைச்சர் மற்றும் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று நேரில் சென்று அவதானம் செலுத்தியுள்ளனர். அந்த வகையில் வவுனியா தெற்கு வலயத்துக்குட்பட்ட தர்மபால வித்தியாலயம், ஸ்ரீ சுமன மகா வித்தியாலயம் ஆகியவற்றுக்கு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க விஜயம் செய்தார். நெளுக்குளம் கலைமகள் மகா வித்தியாலயம், அல் இக்பால் மகா வித்தியாலயம், பாவற்குளம் மகா வித்தியாலயம், அல் அமீன் மகா வித்தியாலயம், வீரபுரம் மாணிக்கவாசகர் வித்தியாலயம் ஆகியவற்றுக்கு ஆளும் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மானா ஜெகதீஸ்வரன் விஜயம் செய்தார். இவர்களுடன் வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் தானா முகுந்தன் இணைந்திருந்தார். அதிபர், ஆசிரியர்கள், அபிவிருத்தி சங்க உறுப்பினர்களுடன் கலந்துரையாடிய குழுவினர் பாடசாலைகளின் தேவைப்பாடுகள், பௌதிக மற்றும் ஆளணி வளம் தொடர்பிலும் மாணவர்களது பிரச்சினைகள், ஆசிரியர்களது பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாடினர். அத்துடன் பாடசாலை வளாகம், அதன் சூழல், மலசலக்கூட வசதி மற்றும் குடிநீர் வசதி என்பன தொடர்பாக நேரடியாக அவதானிக்கப்பட்டதுடன் அங்கு காணப்பட்ட குறைபாடுகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. பாடசாலைகளை பார்வையிட்ட பின்னர் புதிய வரவு செலவு திட்டம் மற்றும் விசேட ஒதுக்கீடுகள் மூலம் பாடசாலைகளில் இனம் காணப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் தேவையான ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மானா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மாவை சேனாதிராஜாவின் மறைவு தொடர்பில் தேவையற்ற பிரசாரம் மேற்கொள்ளப்படுவதாக தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜாவின் மறைவு தொடர்பில் தேவையற்ற பிரசாரம் மேற்கொள்ளப்படுவதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியை அழித்துவிட வேண்டும் என்று விரும்பும் நபர்கள் இந்த விஷம பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருவதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
டாக்டர் சோமோகன் அவர்கள் எங்கள் உறுப்பினர் 2ஆம் தேதி வெளிவந்த ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார், நாங்கள் மாவை சேனாதிராசா அவர்களை 28ஆம் தேதி அதிகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட முன்பு நானும் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்களும் சந்தித்ததாகவும் அதனுடைய தாக்கம் அவரை பாதித்ததாகவும் சொல்லியிருக்கிறார். நானும் சத்தியலிங்கம் அவர்களும் மாவை சேனாதிராசா அவர்களை அவர்களுடைய சுகீனம் காரணமாக பார்ப்பதற்கு 26ஆம் தேதி நாங்கள் அவருடைய வீட்டுக்கு போயிருந்தோம். சுகீனம் தொடர்பாக அதில் நாங்கள் அரசியல் விடயம் எதுவுமே பேசவில்லை. அவருடைய சுகீனம் சம்பந்தமாக சுமூகமாக பேசி 35-40 நிமிஷம் நாங்கள் இருந்திருப்போம். இப்போ அவரோடு நாங்கள் எந்த வாதிட்டிருப்போம் என்று சொல்லி அபத்தமானது. அது மட்டுமல்ல, அங்கே இவர் எழுதுகிறார் அங்கே ஒரு தரம் இல்லை. ஆனால் உண்மையிலே திருமதி சேனாதிராசா அவர்கள் அங்கே கூடவே இருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட ஊடகம் மாவையை தள்ளிவிட்டது சிவஞானமா சத்தியலிங்கமா என்று கேட்கிற பொழுது ஏதோ நாங்கள் போய் தள்ளி விழுத்தித்தான் அவருக்கு வருத்தம் வந்தார் காயம் வந்த என்ற மாதிரியான ஒரு விஷம பிரச்சாரம் திட்டமிட்டு பரப்பப்பட்டிருக்கிறது. அன்று அவர் மரணமடைந்த பொழுது திரு ஸ்ரீதரன் அவர்களோட தொடர்பு கொண்டு பூத உடலை கட்சி தலைமையகத்துக்கு ஒரு முறை கொண்டு வந்து வைக்கிற கௌரவிக்க வேண்டிய தேவை பொறுப்பு இருக்கிறது. அதுபடியே அந்த விடயத்தை நீங்கள் பொறுப்படுத்தி அவர்களோடு பேசி ஒழுங்கு தரப்பில் நான் கேட்டிருந்தேன், இரவோ கேட்டிருந்தேன். அடுத்த நாள் காலையில் ஸ்ரீதரனோட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் கதைத்திருக்கிறேன், ஆனால் முன்னேற்றம் இருக்கிறது, நீங்கள் வந்தால் பேசலாம் என்று கூட்டத்தின் மூலம் நான் தனியாகவே போயிருந்தேன். அமுதனுடைய அறிமுகம் செய்த பொழுது நான் அவருக்கு நேரடியாக சொன்னேன், கட்சி தலைமையகத்துக்கு கொண்டு வரதான் அதுக்குத்தான் வந்தேன், நான் செய்கிறதா இல்லைன்னு சொல்லிலாம் அவரிடம் பதில் சொல்லலை. அந்த விடயத்திலே ஸ்ரீதரன் என்னோட ஒத்துழைக்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருந்தேன். மரண சடங்கு முதல் மாலையிலே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், அவர்கள் மாட்டின் ரோடு கொண்டு வரதை விரும்பவில்லை, ஏனென்றால் நேரடியாக எங்கே போனால் இல்லாவிட்டால் மக்கள் குறைவாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். எனக்கு அதுவும் தெரியப்படுத்திட்டார். அப்போ அந்த விடயத்தில் நான் என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு விஷம பிரச்சாரம் இங்கே நடந்திருக்கிறது. மரண சடங்கு நடந்த இடத்துல முதல் நாளுக்கு முதலாளே 18 பேருடைய படங்களை போட்டு இவர்கள் தமிழரசு கட்சி மரணத்துக்கு காரணமான தமிழரசு கட்சி துரோகிகள் என்று எழுதி பேனர்கள் 7-8 இடத்துல இந்த பேனர்கள் கட்டப்பட்டு இருந்தது. முரண்பாடுகள் இல்லாமல் தலைவர் ராஜினாமா விடயத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று 28ஆம் தேதி கூட்டத்தில் என்ற கோரிக்கை தான் அது. ஆனால் அந்த கையெழுத்து வச்ச ஆக்கள் அத்தனை பேரையும் குறி வச்சு துரோகி பட்டம் கட்டி பேனர்களை போட்டு மத்திய செயற்குழுவை போலித்தனமானது என்று சொல்லி ஆன ஒரு துரோகிகள் என்ற பட்டம் கட்ட அது வந்திருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னே கையெழுத்து வச்சு சமர்ப்பித்த ஒரு ஆவணத்தை வச்சு நாங்கள்லாம் அவருடைய மரணத்துக்கு காரணம் என்று சொல்லி அதுவும் ஒரு மிகப்பெரிய விஷம பிரச்சாரமாக நடைபெற்றிருக்கு. இந்த விடயங்களிலே இந்த தமிழரசு கட்சியை ஏற்கனவே ஓரங்கட்ட வேணும் அல்லது ஒழித்து கட்ட வேணும் என்று நினைக்கிற அரூபகரங்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்றது ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. தனியே தமிழரசு கட்சி சார்ந்தவர்களாக இருக்க முடியாது, இருக்கலாம், அவர்களும் இருக்கலாம். ஆனால் வேறு ஆட்களும் இதில் பங்கு பெற்று இந்த சந்தர்ப்பத்தை பிரயோகித்து தமிழரசு கட்சியை உடைத்து விடலாம் என்ற நோக்கத்தில் செயல்பட்டதாகவும் நான் கருதுகிறேன். அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் காங்கேசன்துறை போலீஸிலே நாங்கள் ஒரு முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறேன். துரோகத்தினுடைய வெளிப்பாடு கட்டாயம் வெளிப்படும். எதிர்வரும் 16ஆம் தேதி எங்களுடைய மத்திய செயற்குழு மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியிலே கூட இருக்கிறது. அநேகமாக இந்த விடயம் கூட்டத்திலே நிச்சயமாக பிரஸ்தாபிக்கப்படும்.
இத்துடன் DAN தமிழொலியின் பிரதான காலைநேர செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.